விருச்சிக ராசி உறவுகளுக்கு பணம் சார்ந்து, உடல்நலம் சார்ந்து, உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு எந்த முருகனை வழிபடணும், என்ன திருப்புகழை சொல்லணும் சாமி?
உங்களுக்கு சகோதர ரீதியாக உறவுகள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனையை எட்டுக்குடி முருகன் தன்னுடைய எட்டு கரங்களால் உங்களுக்கு தீர்த்து வைப்பார்.
நிச்சயமா சாமி, இவர்கள் சொல்ல வேண்டிய திருப்புகழ் பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இவர்கள் எந்த முருகனை வழிபடணும்?
குமார கோவில் போயிட்டு வந்தா ஒரு மிகப்பெரிய மாற்றம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரெண்டு விஷயத்துல கிடைக்கும். ஒண்ணு பொருளாதாரத்துல கிடைக்கும், இன்னொன்னு விருச்சக ராசிக்காரங்க பல பேர் வீடு கட்டி ரொம்ப சிரமங்களை எல்லாம் சந்திச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அருமருந்து.
உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எந்த முருகனை வணங்கணும் சாமி? சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்க சாமி. உலகளாவிய bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் பொன்னான வணக்கங்கள். ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு இந்த தொடர். முருகப்பெருமான் ஆணையிட்டு முருகப்பெருமான் ஆணையோடு இதை நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து.
நிச்சயமா சாமி, நிச்சயமா சாமி. விருச்சிக ராசி உறவுகளுக்கு பணம் சார்ந்து, உடல்நலம் சார்ந்து, உறவு சார்ந்த பிரச்சனைகளுக்கு எந்த முருகனை வழிபடணும், என்ன திருப்புகழை சொல்லணும் சாமி? குடும்பம் சார்ந்த பிரச்சனைக்கு எந்த முருகனை பிடிக்கணும், என்ன திருப்புகழ் சொல்லணும் சாமி?
எட்டு குடி வேலனுக்கு ஆடும் காவடி சேவல் காவடி. இந்த பாட்டு அது ரொம்ப காலேஜ் போயிட்டு இருந்த வயசுல கேட்ட பாட்டு. இன்னைக்கும் அந்த பாட்டு அப்படியே ஞாபகத்துல இருக்கு. எட்டுக்குடி தான் இவங்க வணங்க வேண்டிய அந்த கோவில். அதில் வரும் அருமையான அந்த பாட்டு. இன்னைக்கு போட்டு கேட்டாலும் நீங்க வந்து அந்த பாட்டை முழுசா கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் எனக்குள்ள அது இருந்துகிட்டே இருக்கும். காவடி யாம் காவடி தங்க காவடி அப்படின்னு அந்த அது அந்த மெட்டு அந்த வாய்ஸு அதெல்லாம் வந்து முருகனை முருகனை நோக்கி நம்மளை இழுத்து கொண்டு போய் சேர்த்தன பாடல்கள்ல இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு.
ம்
எட்டுக்குடி வேலன் தான் இவங்களுடைய குடும்பம் சார்ந்த பிரச்சனை. விருச்சிக ராசி மண்டலத்துலதான் சந்திரன் வந்து நீச்சமாகிறார். விருச்சிக ராசி மண்டலத்துலதான் ராகுவோ கேதுவோ வந்து உச்சம் பெறுகிறது. அங்க வந்து விசாகம், கேட்டை, அனுஷம் மூன்று நட்சத்திரங்கள் அங்கே இருக்கிறது. அதுல வந்து குரு, சனி, புதன் மூணு பேருடைய நட்சத்திரமும் செவ்வாயோடைய வீட்டுல இருக்கு. நீங்க மேல செவ்வாயோட வீட்டுல பாருங்க, அதுல வந்து கேது வருவார், சுக்கிரன் வருவார், சூரியன் வருவார். அப்படியே கீழே காலபுருஷ தத்துவப்படி எட்டாவது வீட்டுக்கு வாங்க. இங்க குரு வந்துடுறார். குருவுக்கு அப்புறமேலு சனி பகவான் வர்றார். சனி பகவானுக்கு அப்புறமேலு புதன் வந்து நிறைவு பண்ணுவார், கேட்டை நிறைவாகும். ஸோ இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தாயாரோடு நிறைய பிரச்சனைகள் வரும். தாயார் உடல் நலத்தில் நிறைய பிரச்சனைகள் வருவது, தாயாரோடு பிரச்சனைகள் வருவது, சகோதர பிரச்சனைகள் வருவது, மண் சார்ந்த பிரச்சனைகள் வருவது, சகோதரமே மண்ணோடு பிரச்சனை செய்வது, சகோதர சகோதரிகள் பிரச்சனை செய்து கொள்வது. அதாவது மூணு ஏக்கரா இருக்கு, நான் வந்து உனக்கு வித்துட்டு ரெண்டு லட்சம் தான் கொடுப்பேன், நான் தான் பையன், எல்லாத்தையும் நான் தான் எடுத்துப்பேன் அப்படிங்கிறது. ஒரு சில இடத்துல பெண்களே வந்து சகோதரர்களுக்கு வழி விடாம, நான் கையெழுத்து போட்டாதான் நீ விற்ப, இந்த அம்மா நல்லா வெல் செட்டில்டா இவங்க அப்பா கல்யாணம் பண்ணியிருப்பாரு, இவங்க அப்பா நல்லா இருக்கும்போது கல்யாணம் பண்ணி ஒரு பத்து இருபது பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாரு, இந்த அம்மா அங்கே போய் ஏதோ ஒரு வாழ்க்கை நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இப்போ இந்த பையன் இந்த இடத்த வித்தாதான் அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், ஏதாவது பண்ணா பரவாயில்ல அப்படின்னா இந்த அம்மா என்ன பண்ணுன்னா, நான் என்ன கண்ணு பண்ணிட்டோம், உங்க மச்சான் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு, மச்சான் ஒண்ணும் ஒத்துக்காமலாம் போயிட மாட்டாரு, இந்த அம்மா கையெழுத்து போட மாட்டாங்க. இதெல்லாம் விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய பிரச்சனை. நான் கையெழுத்து போட்டா நீ விப்ப, என் ஷேர் என்னன்னு சொல்லு சாமி. இந்த அன்பு பாசம் நேசம் கருணை எல்லாம் காணாம போய் ரொம்ப வருஷம் ஆகி போச்சு சாமி. இப்ப எல்லாமே ஷேர்ல தான் இருக்காங்க. எனக்கு என்ன ஷேர்னு சொல்ல கையெழுத்து போடுறேன், அவ்வளவுதான். இன்னைக்கு வந்து கருணைக்கெல்லாம் வேலையே இல்லாம போயிடுச்சு சாமி. அதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு எங்க அம்மாலாம் வந்து சாமி, எங்க மாமா கையெழுத்து போடும்போது எங்க அப்பாலாம் கேட்கவே இல்லை. நேரா போனாங்க, போய் கை டெஸ்ட் வந்துட்டு எங்க அப்பாட்ட வந்து சொல்றாங்க, எங்க அண்ணன் கூப்பிட்டாரு, கையெழுத்து போட சொன்னாரு, போட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அது பல கோடி ரூபாய்க்கு போற சொத்து. ஆனா அன்னைக்கு வந்து எங்க அம்மா சாதாரணமா கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு வந்தாங்க. அவங்க சொத்து நமக்கு எதுக்கு அப்படின்னு எங்க அம்மா கேட்ட வார்த்தை இன்னும் என்னுடைய காதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. ஆனா இன்னைக்கெல்லாம் அந்த மாதிரி இருப்பாங்களா அப்படின்னு தெரியும். சரி பாதியா பிரி, ஆண் என்ன பெண் என்ன, நீ என்ன நான் என்ன, பாதி பாதியா பிரி அப்படிங்கிறது. இந்த கையெழுத்து போடாம போறது, அம்மாக்களே சில நேரத்துல வந்து பெண்கள் பக்கம் சேர்ந்து கொண்டு பையனை பழி வாங்குறது, அம்மாவும் பையனும் சேர்ந்துக்கிட்டு இந்த பெண்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம போறது, சீர் செய்யாம போறது, தாய்மாமன் சீர் செய்யாம போறது, அந்த மாதிரி உறவுகளுக்குள்ள நிறைய சிக்கல்களையும் மன வேதனைகளையும் தாங்கிக் கொள்ள முடியாத மன சோதனைகளையும் சந்திக்கக்கூடியது இந்த விருச்சிக ராசி மண்டலம். செவ்வாயுடைய ராசி மண்டலம்ங்கிறதுனாலேயே இவர்கள் உடல் நலத்தாலும் நிறைய பாதிப்பை சந்திக்கிறார்கள், குடும்பத்தாலும் நிறைய பாதிப்பை சந்திக்கிறார்கள். வெளியில சொல்லாமா வேண்டாமான்னு சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை இவர்கள் சந்தித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இவர்கள் வணங்க வேண்டிய முருகன் எட்டுக்குடி முருகனே. திருவாரூர் மாவட்டத்துல எட்டுக்குடி முருகன் ஏற்கனவே நம்ம பார்த்தோம். எட்டுக்குடி, சிக்கல், எண்கண் மூணு கோயிலையும் செய்தவர் ஒரே சித்தர் அப்படின்னு. அதுல வந்து அவருடைய பேரை ரொம்ப தூரம் தேடி கண்டுபிடிச்சிருக்கேன் சாமி. அவர் பேர் எந்த இடத்துலையுமே இல்லை, ஒரே ஒரு இடத்துல ஒரு பதிவுல அவருடைய பெயர் ஒரு பாடலில் வருகிறது. இந்த எட்டுக்குடி முருகனை செய்தவர் பெயர் சில்ப முனிவர். இவருடைய பெயர் எங்கேயுமே பதிவிலேயே இல்லை. முத்தரச சோழன் அப்படிங்கிற ஒரு காலத்துலதான் இந்த கோயிலை வந்து இவங்க செஞ்சிருக்கிறாங்க. அந்த கோயிலில் இருக்கக்கூடிய முருகன் சில்ப முனிவரால் வடிவமைக்கப்பட்டது. இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் வன்னிமரம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பாலாபிஷேகம் செய்யறது சிறப்பு. நீங்க இதுல உள்ள போனீங்கன்னா ஒரு வீடியோ இருக்கு, ஐம்பத்தி ஏழு மணி நேரம் தொடர்ந்து பாலாபிஷேகம் செய்து சாதனை படைத்த கோயில் தான். நீங்க வந்து பல ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான லிட்டர் பாலை கொண்டு வந்து பாலாபிஷேகம் செய்து ஒரு வீடியோ ஒன்று இருந்தது. செய்தியில நிறைய அதை பத்தி பண்ணியிருக்காங்க. அது ஒரு பெரிய மகிழ்ச்சியா சந்தோஷமா இருந்தது எனக்கு பார்க்கும் பொழுது. கிழக்கு நோக்கி அருளக்கூடிய முருகன். அஷ்டலக்ஷ்மிகள், எட்டு லட்சுமிகள் சொல்றோம் இல்லையா, அஷ்டலக்ஷ்மிகள். அஷ்டலக்ஷ்மிகள் வந்து பூஜை செய்த இடம் அப்படின்னு முருகன் கோவில்ல ஒரே ஒரு கோவில் தான் குறிப்பிடப்படுகிறது. அந்த கோவில் எட்டுக்குடி.
ம்
நீங்க வந்து அஷ்டலக்ஷ்மியும் வந்து அங்கே பூஜை செய்திருக்கிறார்கள். நீங்க போனீங்கன்னா ஐஸ்வர்யம் மிக மிக அருமையாக பெருகும். உங்களுக்கு சகோதர ரீதியாக உறவுகள் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனையை எட்டுக்குடி முருகன் தன்னுடைய எட்டு கரங்களால் உங்களுக்கு தீர்த்து வைப்பார். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
நிச்சயமா சாமி, இவர்கள் சொல்ல வேண்டிய திருப்புகழ்.
ஓங்கும் ஐம்புலனோடு நினைத்தின் பயிர்வேனை ஓம் பெரும் பிரணாவதி உரைத்து எந்தனை ஆழ்வாய் அப்படின்னு தொடங்குற இந்த திருப்புகழை இவங்க அவங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துல தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் பாராயணம் செய்து வந்தால், பிரம்ம முகூர்த்த நாட்கள்ல பாராயணம் செய்தால் இவங்களுக்கு சகோதர ரீதியான பிரச்சனைகள் இதில் வந்து சால்வ் ஆயிடும் சாமி.
நிச்சயமா சாமி, நிச்சயம்.
முடிச்சுட்டு நாற்பத்தி எட்டாவது நாள் போய் கோயிலேயே பாராயணம் செய்து விட்டு வருவது மிக மிக சிறப்பு.
அருமை சாமி. பணம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இவர்கள் எந்த முருகரை வழிபடணும்?
இவங்க வந்து பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைக்கு இவங்க வந்து வழிபட வேண்டிய கோவில் வந்து குமார கோவில். இது வந்து தக்கலை அப்படிங்கிற ஊர் பக்கத்துல இருக்கிறது.
கன்னியாகுமரி, நாகர்கோவில், தக்கலை. ம்
கன்னியாகுமரி நாகர்கோவில் பக்கத்துல. அதாவது கரெக்டாக எக்ஸாக்டா சொல்லணும்னா நாகர்கோயிலிருந்து திருவனந்தபுரம் போற வழியில தக்கலை அப்படிங்கிற ஊர்ல குமார கோவில் அப்படிங்கிற இடத்துல சுவாமி எட்டு அடி எட்டு அங்குலம் இருப்பார். நீங்க காலபுருஷ தத்துவப்படி viruchigam எட்டாம் ராசி. சுவாமி எட்டு அடி எட்டு அங்குலம் இருப்பது அவ்வளோ பெரிய உயரம். அஜானு பகவான் நிற்பார் சுவாமி. அங்க போனீங்கன்னு வச்சுங்க அவ்வளோ சிறப்பா இருக்கும் அந்த கோவில். நான் ரொம்ப பார்த்து அசந்து போன ஐச அதிசயத்த ஒரு முருகன் கோவில் இந்த கோவில். இந்த கோவில்ல தெய்வானை கிடையாது, வள்ளி மட்டும்தான். வள்ளியை மனம் புரிந்து கொண்ட இடம். இந்த இரண்டாவது திருமணம் நடைபெறாமல் இருப்பவர்கள், இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் இந்த கோயில் வந்து ஒரு மிகப்பெரிய அருமருந்து. அங்கதான் வள்ளிமலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நாள் போக்குல அது வேலிமலை அப்படிங்கிற ஒரு பேரோட கூட விளங்குது. அங்க இருக்கக்கூடிய வள்ளியை தான் இவர் வந்து மணந்து கொண்டார் அப்படிங்கிற ஒரு வரலாறு அங்கே இருக்கிறது. ரொம்ப அருமையான ஒரு முருகன் கோவில். பொருளாதார பிரச்சனைக்கு சிறந்த தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு கோவில் இந்த முருகன் கோவில். இந்த கோவிலுடைய thiruppugazh நமக்கு வந்து கிடைக்கல. இந்த கோயிலுடைய ஆனா திரு அருணகிரிநாதர் பாடியிருக்கார் அப்படிங்கிற வரலாறு இதுல இருந்தாலும் அது சரியான thiruppugazh எது அப்படிங்கிறது வரல. அதை வந்து நம்ம விரைவில் கண்டுபிடிச்சு அதை சொல்றோம். கோயிலுக்கே அதை போய் அந்த திருப்புகழை ஏற்கனவே நான் அங்க thiruppugazh படிச்சிருக்கேன். ஆனா அது வந்து சரியான தகவல் வந்து நமக்கு கிடைக்கப்படல. மீண்டும் போய் பார்த்துட்டு வந்து அதை வந்து நம்ம சொல்லிடலாம். இதுல வந்து பொருளாதார ரீதியான பிரச்சனையை சந்திப்பவர்கள் ஒரு முறை வந்து இந்த குமார கோவில் போயிட்டு வந்தா ஒரு மிகப்பெரிய மாற்றம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு ரெண்டு விஷயத்துல கிடைக்கும். ஒன்று பொருளாதாரத்துல கிடைக்கும், இன்னொன்னு திருமண வாழ்க்கையில கிடைக்கும். தேவையில்லாத செலவாகுது பாருங்க, அதெல்லாம் வந்து தவிர்க்கப்படும்.
நீங்க சேமிப்புங்கிறதே தேவையில்லாத செலவுகளை தவிர்த்துட்டீங்கன்னா தேவையானதுதான், மீதியெல்லாம் தேவையானது. அப்ப தேவையில்லாத செலவை என்னால தவிர்க்கவே முடியலைங்க, திரும்ப திரும்ப செலவாயிட்டே இருக்குது. ஒரு வீடு கட்ட ஆரம்பிச்சேன், தொடர்ந்து எனக்கு செலவாயிட்டே இருக்குது, நான் என்ன பண்றேனே தெரியல. ஒரு எண்பது லட்ச ரூபா தான் பட்ஜெட் போட்டு ஆரம்பிச்சேன், ஒன்றரை கோடியை தாண்டிருச்சு, போய்கிட்டே இருக்கு, கடன் வாங்கிக்கிட்டே இருக்கேன். ஒரு பழமொழி சொல்லுவாங்க பாருங்க, யானை அசைந்து தின்னும் வீடு அசையாமல் தின்னும் அப்படிம்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க பல பேர் வீடு கட்டி ரொம்ப சிரமங்களை எல்லாம் சந்திச்சிருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு அருமருந்து இந்த குமார கோவில்ல இருக்கக்கூடிய சுவாமி தான். ரொம்ப அருமையான ஒரு முருகன். எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு முருகன் கோவில்ல இந்த கோயிலும் ஒரு சிறப்பான கோவில். இந்த கோயிலோட ஸ்தல விருட்சம் வேங்கை மரம். தென்கிழக்குல சுவாமி இருப்பார். நம்ம வந்து ஒரு வீட்டுல வந்து ஒரு தலைவனின் மூளை அப்படின்னு சொல்றது தென்கிழக்க சொல்றோம். ஸோ அதான் வந்து ஈசான்யம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஈசான்ய மூலையில் நின்று சுவாமி வந்து அருள் புரிவது இந்த கோயில்ல மிக மிக சிறப்பு. எந்த கோயிலையும் இல்லாத ஒரு சிறப்பு ஈசான்ய மூலையில் இறைவன் எம்பெருமான் இருப்பது. நீங்க வந்து வாஸ்து ரீதியா பிரச்சனை இருக்கிறவங்க கூட இந்த கோயிலுக்கு போனா வாஸ்து ரீதியா உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இவர்களுக்கு சரியாகும். பங்குனி மாதம் வரக்கூடிய அனுச நட்சத்திரத்துல இந்த கோவில்ல சிறப்பு பூஜைகள் எல்லாம் நடைபெறுகிறது. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இந்த பங்குனி மாசத்துல அனுச நட்சத்திரத்தன்னைக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா மிகப்பெரிய மாற்றம் வாழ்க்கையில கிடைக்கும் சாமி.
நிச்சயமா சாமி. இவர்கள் உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு எந்த முருகனை வணங்கணும் சாமி?
இவங்க வந்து உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகளுக்கு சாமி ஓதிமலை.
ம்
எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டிலே ரொம்ப உயரமான மலை அப்படிங்கிறது எனக்கு முருகன் கோயில்ல ஓதிமலை தான் நினைக்கிறேன். ஏன்னா ஆயிரத்தி எட்நூறு படிகளை கொண்டது ஓதிமலை. சாதாரணமாலாம் ஏறி இறங்கிட முடியாது. நீங்க ஓதிமலை ஏறி இறங்குறதுக்கே தனியாக ஒரு தைரியமும் இறைவன் அருள் மூன்று மடங்கும் வேண்டும்.
ம்
நீங்க ஒரு மடங்கு இருந்தா பழனி மலை ஒரு மடங்குன்னா இது மூணு மடங்கு நாலு மடங்கு. நீங்க ஒரு மடங்கு அருளெல்லாம் அதில் போய் ஏறவே முடியாது. பல மடங்கு முருகன் அருள் செய்தால் அன்றி ஓதிமலை முருகனை போய் பார்க்கவே முடியாது.
நிச்சயமா சாமி. இந்த ஓதிமலை முருகனை பத்தி சுவடியில வந்து ஐயா போயிட்டு வந்ததுக்காக சொல்லியிருப்பார்.
ஆஹ்
அங்க நிறைய சித்தர்கள் இன்றளவும் காட்சி தர்றாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சு இருக்கு சாமி.
சாமி மிக உயரமான இடம். நீங்க வந்து செவ்வாய் பூமிக்கு வருவதில்லை, செவ்வாய் உயரமான இடத்துக்கு தான் வரும். அதனாலதான் முருகனையே எல்லா குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரனாக வைத்திருக்கிறார்கள். ஓதிமலை முருகனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மலை. மூவாயிரம் அடி உயரம் சாமி, மூவாயிரம் அடி உயரம் நினைச்சு பாருங்க.
ம்
அங்க போய் நின்று பாத்தீங்கன்னா ஊரே தெரியும். சாதாரணமா ஏறுறவங்களா இருக்காங்க சாமி. ஒரு ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரத்துல ஏறுறவங்களா இருக்காங்க. அந்த கோயில் அர்ச்சகர்லாம் தினசரி ஏறி இறங்கிடுறாங்க. அதெல்லாம் பெரிய ட்ரைனிங் சாமி, சாதாரணப்பட்ட வேலை கிடையாது. நம்மெல்லாம் ஏறி இறங்குறதுக்குள்ள நாக்கு தள்ளிரும். ஏன்னா ரெகுலரா ஏறி இறங்கணும்ல. ஓதிமலைக்கு வார வாரம் போறவங்க இருக்காங்க.
ம்
நான்லாம் கேட்டு இது வார வாரம் போறீங்களா? வார வாரம் ஆயிரத்தி எட்நூறு படி ஏறி இறங்குறீங்க, வேற எந்த எக்ஸசைஸுமே தேவையில்ல. வாரத்துல ஒரு முறை நீங்க ஆயிரத்தி எட்நூறு படி மேலே ஏறி கீழே இறங்குறீங்கன்னா எவ்வளவு பெரிய விஷயம், சாதாரண விஷயம் அல்ல.
ம்
ஓதிமலை வந்து ஒரு பிரம்மாண்டமான ஸ்தலம். பழனிக்கு முன்பாகவே முருகன் கோவில் இருந்த இடம் ஓதிமலை, பழனிக்கு முன்பான ஸ்தலம் அது. அதுல பாருங்க, அகத்தியர் வந்து அங்கே தியானம் செய்திருக்கிறார். அகத்தியருக்கு வழிகாட்டுவதற்காக ஒரு முருகன் போயிருக்கார். மீதி ஐந்து முகம்தான் இந்த கோயிலில் இருக்கிறது. முருகன் வந்து ஆறுமுக பெருமானாக அங்கே இருக்க மாட்டார், ஐந்து முக பெருமானாகத்தான் அங்கே இருப்பார். இன்னொரு முகம் எங்க அப்படின்னா, அவர் வந்து கூட்டிட்டு போனாராம், போகிற இப்படித்தான் பழனிக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அவர் கூட்டிட்டு போய் வழிகாட்டியதாக அங்கே வரலாறு. சிவன் வேதங்களை ஓதி முருகனுக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்ததால் ஓதிமலை அப்படின்னு பெயர் பெற்றதாக ஒரு வரலாறு இருக்கிறது. ஸ்தல விருட்சமே ஓதி மரம் என்பதாலும் அதுக்கு வந்து அந்த அந்த மலையால அந்த மரத்துக்கு ஓதி மரம்னு பேர் வந்ததான்னு தெரியல, இல்ல அந்த மரத்தால அந்த மலைக்கு ஓதி மலைன்னு பேர் வச்சாங்களான்னு தெரியல. ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்பாகவே அங்கே முருகனை வைத்து வழிபட்டிருக்கிறார்கள். பழனிக்கெல்லாம் மூத்த குடியாக ஓதிமலை விளங்கி இருக்கிறது. எல்லா கோயிலையும் பாத்தீங்கன்னா சாமி ஒரு பீடம் வச்சு அது மேல வந்து சுவாமியை நிறுத்தி வச்சிருப்பாங்க. ஆனா இந்த ஒரு கோயில்ல மட்டும்தான் சுவாமி வந்து பாறை மேல இருப்பார்.
ம்
அது மிகப்பெரிய சிறப்பு ஓதிமலையோட. அதெல்லாம் வந்து நேர்ல போய் பார்த்தா ஒரு முறையாவது வாழ்க்கையில ஓதிமுறையை போய் மேல ஏறி எம்பரம் என் அப்பன் எப்படி இருக்கான், அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்ற அப்பன் பழனியப்பன் அங்கு எப்படி இருக்கிறான் அப்படின்னு ஒரு முறை போய் பாட்டுவாங்க. உங்கள் வாழ்க்கையில உடல் நிலை சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரியாயிடும்.
நிச்சயமா சாமி. இவர்கள் சொல்ல வேண்டிய திருப்புகழ்
இவங்க எல்லாம் என்ன கேட்பாங்கன்னா, நான் ஏற்கனவே உடல்நிலையில பிரச்சனையா இருக்கேன், மூவாயிரம் அடி உயரம் ஏற சொல்றீங்களே சாமி, ஏதாவது மனசாட்சி இருக்கா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நடக்க முடியுமா அப்படி. அந்த மாதிரி பிரச்சனை இருந்தா வீட்டுல இருந்தே நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த நம்ம சொல்லக்கூடிய திருப்புகழை சொல்லுங்க.
ஓதிமலை முருகன் நினைச்சிட்டு.
ஓதிமலை முருகனை நினைச்சு சொல்லுங்க, ரெடி ஆயிடுவீங்க. அதன் பிறகு போய் அவரையே பார்த்து சொல்லிட்டு வாங்க, ஐயா நான் ரெடி ஆயிட்டேங்கய்யா, உங்களை பாட்டு போலான்னு வந்தேங்கய்யா. அங்க உக்காந்து அந்த திருப்புகழை மீண்டும் அவருடைய பொற்பாதங்கள்ல சமர்ப்பிச்சுட்டு வாங்க. இது நிச்சயம் நடக்கும்.
நிச்சயமா சாமி.
ஆதிமகமாயி அம்பை தேவி சிவனார் மகிழ்ந்த ஆவுடை மாது தந்த குமரேசா அப்படின்னு தொடங்குற இந்த திருப்புகழை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வீட்டுல வந்து காலையில பிரம்ம முகூர்த்தத்துல பாராயணம் செய்யுங்கள், நாலரை டு ஆறு. இல்லைன்னா பஞ்சபட்சி நேரத்துல இதை வந்து பாராயணம் செய்யலாம். பெண்கள் மாத விளக்கு நாள்ல வீட்டுக்கு வெளியிலேயோ அல்லது பூஜை அறைக்கு வெளியிலேயோ உட்கார்ந்து இந்த திருப்புகழை பாடுவதால் எந்த குற்றமும் கிடையாது. பூஜை அறைக்குள்ள மட்டும் போகாம மற்ற விஷயங்களை நீங்க பண்ணிக்கலாம். தொடர்ந்து இதை பாராயணம் செய்து வந்தால் உடல் நலத்திலும் மனநலத்திலும் மனநல பிரச்சனைகள் உடல்நல பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வாழ்வாங்கு வாழ்ந்து அடுத்தவர்கள் முன்பாக நீங்களும் வாழ்ந்து காட்டுவீர்கள். அதற்கு உங்களுக்கு முருகன் வழிகாட்டுவான்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்க.